எங்கள் பையன், எங்கள் அக்கா பையன்தான். அவன் வந்து இப்போ இந்த பத்திர ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கான். லாரி, சொந்த லாரி இருக்குது, அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அவங்க பொண்டாட்டி வந்து வடமதுரையில் வந்து கவர்மெண்ட் ஷாப்பில் இருக்குது. அதனால ஏதோ ஒரு பிரச்சனையில் எங்கள் பையன்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டே அடிக்கடி கொஞ்சம் பிரச்சனை வரும், அப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதில் நைட்டு பத்து மணிக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வந்தால என்ன பிரச்சனை வந்துச்சோ தெரில, வந்து மூணு பேர் சேர்ந்து அடித்து அவனை தற்கொலை பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அதுக்கான சரியான நடவடிக்கை எடுக்கலை. அவங்க எடுத்ததுக்கு அவங்கள இன்ன வரைக்கும் வந்து கூப்பிட்டு எந்த விசாரணையும் பண்ணலை. அவங்களே விசாரணை பண்ணல, அந்த பயலே விசாரணை பண்ணல, அவளையும் கூப்பிட்டு பண்ணல. நாங்களும் சொல்லி பார்த்துட்டோம். நாங்கள் நூறு பேர் தற்கொலை அவனுங்க அடித்து கொன்னியான்னு சொல்கிறோம். இவங்க வந்து இதை சுருக்கு போட்டுட்டான்னு இவங்க தற்கொலைன்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன நியாயமோ நீதியை நீங்கள் பார்த்து எங்களுக்கு நியாயத்தை வழங்குங்க.
எந்த ஸ்டேஷன் சார்?
லாலாப்பேட்டை ஸ்டேஷனில் தான் ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம்.
உங்கள் பேர் என்னங்கம்மா? நீங்கள் என்ன வேணும் அதுக்கு?
நான் வந்து அவங்களுக்கு சித்தி, விஜயாங்க என் பேர். அதனால் நாங்கள் நாங்கள் வளர்த்தோம், ஆர்வம் பண்ணோம்.
இப்போ கல்யாணம் எப்போ நடந்தது?
கல்யாணம் ஆகி அவனுக்கு பத்து பதினோரு வருஷம் ஆகுதுங்க.
ம் குழந்தைங்க?
குழந்தைங்க ரெண்டு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு ப பொண்ணு அஞ்சாவது ஆறாவது படிக்குது. எல்லாம் பார்த்துக்கிட்டியா, நல்லா தான் பார்த்துக்கிட்டியா, நகை வாங்கி போட்டுக்கியான், நிலம் வாங்கி போட்டியான், கார் வாங்கி கொடுத்தியான், எல்லாம் வச்சுக்கிட்டியான். என்ன பிரச்சனை?
நீங்கள் எதனால ஏன் சந்தேகப்படுறீங்க அவரை? அவங்க
அவரால் நாங்கள் வந்து அவங்க தம்பியை வச்சு அவங்க அவங்க பொண்டாட்டி வந்து ஏதோ ஒரு தப்பான எண்ணத்தில் இருக்குது. சொத்தெல்லாம் எழுதி அவங்க அம்மாட்ட இருந்து வாங்கு அப்படின்னு சொல்லி சண்டை போட்டாங்க ஆறு மாதத்துக்கு முன்னாடி.
முதலாளி வணக்கம், சொல்லுங்க முதலாளி.
அதனால அப்போ சொத்தை எழுதி கொடுத்துட்டாங்க. ஒரு நாலு மாதம் ஆகுது. சொத்தெல்லாம் எழுதி வாங்கிக்கிட்டு அவன் ஆளை காலி பண்ணணும்னு திட்டம் போட்டு காலி பண்ணிட்டாங்க. மூணு பேர் சேர்ந்து அவங்க தம்பியை கூட்டிகிட்டு வந்து, அவங்க சின்னாயி மாமன், அவங்க தம்பி, அந்த பொண்டாட்டி மூணு பேர் சேர்ந்து அவனை ஏதோ பண்ணி கொன்னுட்டாங்கன்னு எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. நாங்கள் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இன்ன வரைக்கும் எங்களுக்கு அதுக்கான நியாயம் கிடைக்கல. நீங்களாவது அந்த தீர்ப்பு என்னான்னு பார்த்து எங்களுக்கு வழங்கணும். அதான் நாங்கள் பன்னெண்டு மணிக்கு போனோம்.
நீங்கள் எத்தனை மணிக்கு காட்டுக்கு போனீங்க அதை சொல்லுங்கள்.
எங்களுக்கு பன்னெண்டு மணிக்கு ஃபோன் வந்துச்சு. எல்லாம் யாரோ பக்கத்தில் இருக்கவங்க பண்ணி பன்னெண்டு மணிக்கு போனோம். பத்து மணிக்கு வீட்டுக்கு வந்தாங்க. பன்னெண்டு மணிக்கு இறந்துட்டியான்னு ஃபோன் வந்தது. நாங்கள் பன்னெண்டு மணிக்கு அந்த இடத்துக்கு போனோம். பன்னெண்டு மணிலேருந்து எங்களை பயக்கட்ட கூட விட மாட்டேன்னு போலீஸ் அவங்களுக்கு தான் பாதுகாப்பு கொடுக்குறாங்க, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்கள சுற்றியும் பாதுகாப்பு பார்க்க விடாமல் நின்றுக்கிட்டு பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
சரிங்க சார்.
அது இன்ன வரைக்கும் அவங்கள கூப்பிட்டு ஒரு விசாரணை கூட பண்ணல. அதுதான்.